செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது தென்னிலங்கையின் மிக பெரும் பேசுகளமாக மாறியிருப்பது பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட 3 இராணுவ அதிகாரிகள் மற்றும் கருணா உள்ளடங்கலானவர்களுடைய தடை தொடர்பிலும் பிரித்தானிய அரசின் நிலைப்பாடு தொடர்பிலும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளிவிவகார அமைச்சராக இருக்கலாம், இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளாக இருக்கலாம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ச தரப்பாக இருக்கலாம், முன்னாள் ஜனாதிபதிகள் என்று எல்லோரும் உரையாட ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கால பகுதியில் நாமல் ராஜபக்ச அவர்களும் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கின்றார். தன்னுடைய தந்தையாருடைய நிலைமை தொடர்பில் பதிவு செய்திருக்கின்றார். அதிகாலையில் தூக்கத்தை கலைத்த ஒரு விடயமாக இந்த பதிவை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். பாலச்சந்திரனுடைய இறப்பு செய்தியை அறிந்தவுடன் மஹிந்த ராஜபக்ச அதிகாலையில் தூக்கத்திலிருந்து எழுந்ததாகவும் அதன் பின்னர் அவர் பல தடுமாற்றங்களை உணர்ந்ததாகவும் அந்த மரணம் தொடர்பில் அவரிடம் ஒரு இரக்கத்தன்மை இருந்ததாகவும் இவ்வாறான மரணங்கள் ஏன் இடம்பெற்றது என்பது தொடர்பில் தன்னுடைய தந்தையார் மிகவும் ஆதங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதனை கூறிய நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்த துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் படையினரே கொலை செய்ததாக கூறுகின்றார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நடக்கவில்லை. அங்கு இடம்பெற்ற சம்பவமானது கிராஸ் ஃபயரிங், தவறுதலாக ஒரு துப்பாக்கி பிரயோகம் தான் அந்த இடத்தில் நடந்திருக்கின்றது என்று கூறுகின்றார் நாமல் ராஜபக்ச. தன்னுடைய தந்தையார் இரக்க குணமுடையவர், இவ்வாறான விடயங்களை எல்லாம் அனுமதிக்க மாட்டார். இந்த சம்பவம் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய தந்தையாராக மஹிந்த ராஜபக்ச இப்படியான ஒரு பெரும் கவலையில் ஆழ்த்திய சம்பவம் தன்னுடைய வாழ்க்கையில் இதுவாகத்தான் முதல் முறை இந்த சம்பவத்தை தான் பார்த்ததாக நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். என்ன வினோதமாக இருக்கின்றது. யுத்தம் இடம்பெறுகின்றது, கர்ப்பிணி தாய்மார் குழந்தைகள் எல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்கள், காப்பாற்றுங்கள் என்று புலம்பெயர்ந்த தேசங்களில் மக்களும் தாயகத்தில் மக்களும் சர்வமத தலைவர்கள் எல்லாம் இருகரம் கூப்பி மஹிந்த ராஜபக்சவிடம் கடவுளுக்கு நிகராக மன்றாடினார்கள். எதனையும் கேட்கவில்லை. நான் பயங்கரவாதிகளுக்கு எதிரான யுத்தத்தை நடத்துகிறேன் என்கின்ற ஒற்றை கோஷத்தோடு சென்றவருக்கு பாலச்சந்திரனின் இறப்பு அல்லது அந்த மரண செய்தி அதிகாலையில் தன்னுடைய தூக்கத்தை கலைத்து விட்டது என்று தன்னுடைய தந்தையார் பெரும் சங்கடத்துக்குள்ளானார் என்று நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். ஏன் இதனை கூறுகிறார்கள் என்கின்ற ஒரு தேடல் இருக்க வேண்டும். பிரித்தானியா தடை செய்து விட்டது, அமெரிக்கா தடை செய்து விட்டது, கனடா தடை செய்து விட்டது. இனி வரப்போகின்ற நாட்களில் ஐரோப்பிய நாடுகளும் தடையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவிலும் அடுத்து இதனுடைய தாக்கங்கள் எதிரொலிக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இப்படியாக தடைகள் நீடிக்கின்ற செல்லுகின்ற போது இந்த தடைகளினுடைய எதிரொலியானது இந்த குடும்பத்தை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தோடு தொடர்புடையவர்களையும் பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவை தடை செய்தால் எதிர்காலத்தில் மஹிந்த ராஜபக்சவின் மகன் அங்கு சென்றால் கூட ஒரு பெரும் மக்களின் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். ஒட்டுமொத்தத்தில் இலங்கைக்குள்ளே தான் இவர்கள் முடங்க வேண்டிய ஒரு நிலையும் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் வருகின்ற போதுதான் அவர்களுக்கு அச்சம் அதிகரிக்கின்றது. ஒற்றை பாலச்சந்திரன் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பேர் இந்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறப்போகின்றார்கள் அல்லது இவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தப் போகிறார்கள் என்பதுதான் இங்கு பார்க்கப்பட வேண்டியது. பிரித்தானியாவின் தடை என்பது இவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வாயளவில் அந்த விடயத்தை ஒரு பெரிய விடயம் இல்லை என்று கூறினாலும் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த போகின்ற வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதைத்தான் இப்போது தென்னிலங்கையில் அவர்களின் பதற்றம் வெளிக்காட்டி நிற்கின்றது. இன்னும் ஒரு விடயம், இந்த இடத்தில் பலருக்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு தூக்கத்தை கலைத்ததாகவும் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்தது தவறுதலாக இடம்பெற்றதாக ஒரு கிராஸ் ஃபயரிங் இருக்கலாம் என்று நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். ஆனால் எங்களுடைய குடும்பத்தின் மீதும் இலங்கை மீதும் பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். பாலச்சந்திரனுடைய மரணத்திற்கு நாங்கள் காரணம் என்று. நாங்கள் காரணம் அல்ல, அது தற்செயலாக இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்று நாமல் கூறுகின்றார். ஸ்ரீதரன் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மாணவனுக்கு இழைக்கப்பட்டது ஒரு அநீதி என்பதை விட மஹிந்த ராஜபக்ச ஒரு இரக்கமற்று நடந்திருக்கின்றார் என்று நாடாளுமன்றத்துக்குள்ளும் கூறினார். அதன் பின்னர் தொடர்ச்சியாக அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார் ஸ்ரீதரன் அவர்கள். 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் கன்சார்ட் அறிக்கைகளை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஒன்றை கூறுகின்றார். மஹிந்த ராஜபக்சவுக்கு நேர் எதிரான கருத்தை அவர் முன்வைக்கின்றார். என்ன கருத்து முன்வைக்கின்றார் என்று பார்ப்போம். பிரபாகரனின் இளைய மகன் பதுங்கு குழியொன்றில் இருப்பதை போன்றதொரு புகைப்படத்தை நாம் பார்த்தோம். அந்த புகைப்படத்தை தான் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு தெரியாது, அவர் ஒரு சாதாரணமான தமிழர்களுடைய உடைகளை அணிந்தவாறு தான் தங்களால் பார்க்கப்பட்டது. அத்துடன் குறித்த விடயமானது எங்களால் முழுமையாக ஊகிக்க முடியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் நமக்கு எதுவும் தெரியாது. அவர் முறையான வகையில் இராணுவத்தால் அவர்கள் பராமரிக்கப்பட்டிருந்தார் அல்லது இராணுவத்திடம் சரணடைந்தார் என்று கூறினால் அவருடைய ஆடை அப்படி இருந்திருக்காது என்று சரத் பொன்சேகாவுடைய வாதம் இருக்கின்றது. அதனை கூறிய சரத் பொன்சேகா இன்னும் ஒரு வினோதமான கருத்தை கூறுகின்றார். இதனை யாருமே ஏற்றுக்கொள், கிட்டத்தட்ட சரத் பொன்சேகாவின் மனைவிக்கு இந்த விடயம் சரியாக தெரிந்தால் கூட அவருக்கு கூட அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகன் பாலச்சந்திரன், குறிப்பாக அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இறந்து விட்டார்கள், அவர்கள் யாருமே இல்லை என்று கூறிய சரத் பொன்சேகா பாலச்சந்திரன் அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் சிறுவர் படையணியின் பிரதான கட்டளை அதிகாரி என்று கூறுகின்றார். யாருக்கு இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் வரும்? எதிரியாக இருந்தால் கூட ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும். அந்த கண்ணியத்தை தவறி இருக்கின்றார். நாடாளுமன்ற கன்சாட்டில் இந்த கருத்து இருக்கின்றது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி 6ஆம் தேதி இந்த கருத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். இப்படி ஒரு நயவஞ்சகத்தனமான கருத்துக்களை கூறலாமா? அப்படியாயின் குழப்பம் இருக்கின்றது. இறுதி யுத்தத்தை நான் தான் நடத்தினேன், அங்கு படையினர் யுத்த குற்றத்தில் ஈடுபடவில்லை என்று மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ஊடகங்களில் கூறுகின்றார். மஹிந்த ராஜபக்ச கூறுகின்றார், இப்படியான ஒரு மரணம் நிகழ்ந்தமையானது தனக்கு பெரும் நெருடலாக இருந்ததை வெளிப்படுத்தியதாக அவருடைய மகன் சாட்சியம் கூறுகின்றார். சரத் பொன்சேகா கூறுகின்றார், இல்லை இல்லை, அவர் ஒரு சிறுவர் படையணியை அவர்தான் வழி நடத்தினார், அவர்தான் அந்த சிறுவர் படையணிக்கு பொறுப்பாக இருந்தார், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற கருத்தை 2020 கூறுகின்றார். இந்த யுத்த களமுனையில் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அங்கு இருந்த படை அதிகாரிகள் தங்களுக்கு விரும்பியது போன்ற பழிவாங்கல் நடவடிக்கைகள் அல்லது படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள். ஜனாதிபதியினுடைய உத்தரவு ஒரு புறம் இருந்திருக்கின்றது, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருடைய ஒரு உத்தரவு ஒரு புறம் இருந்திருக்கின்றது, முன்னாள் அந்த காலப்பகுதியில் போர்முனையில் இருந்த சரத் பொன்சேகாவின் உத்தரவு ஒரு புறம் இருந்திருக்கின்றது. எல்லோரும் விரும்பி தங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் தமிழர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். தங்களுடைய வக்கிரத்தை அந்த இடத்தில் கொட்டி தீர்த்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு நிதர்சனமாக வெளிப்படுகின்றது. அது சரத் பொன்சேகாவின் கருத்தாக இருக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவின் கருத்தாக இருக்கலாம், அல்லது மைத்ரிபால சிறிசேனவின் கருத்தாக இருக்கலாம். எல்லோருடைய கருத்திலும் ஒன்று புலப்படுகின்றது. ஈழத்தமிழர்களை அவர்கள் தங்களுடைய மனதில் இருந்த கோபம் தீரும் வரையும் கொன்றொழித்திருக்கின்றார்கள், அல்லது தங்களுடைய மனதில் இருந்த ஆத்திரம் தீரும் வரை அவர்கள் மீதான வதைகளை தொடர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இது யாரும் மேலதிகமான கருத்துக்களையோ அல்லது மேலதிகமான புனைகதைகளையோ கூறவில்லை. மாறாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியது, அதன் பின்னர் மைத்ரிபால சிறிசேன கூறியது, இப்போது மஹிந்த ராஜபக்ச கவலைப்பட்டதாக நாமல் கூறுவது. இப்போது இவர்களுக்கு அச்சம் ஆரம்பித்து விட்டது. இது எப்படி உலக பந்தில் கையாளப் போகிறார்கள் என்கின்ற ஒரு பதட்டமும் அவர்களுக்கு வந்துவிட்டது. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் மஹிந்த ராஜபக்சவை சர்வதேசம் சில வேளை சர்வதேசம் சில சட்டங்களுக்கு கூடாக தண்டிக்க முற்பட்டால் அனுரகுமார திசாநாயக்கவும் கைவிட்டு விடுவார். தங்களுக்கு சாதகமான அரசு இப்போது தென்னிலங்கையில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் எதுவும் நடக்கலாம் என்கின்ற ஒரு அச்சம் இந்த போரில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் வந்திருக்கின்றது. அதற்காக அனுரகுமார திசாநாயக்க ஒரு நல்லவர், தியாகி, அந்த போரில் ஈடுபட்டவர்களை அவர் காப்பாற்றுவார் என்றெல்லாம் கூறவில்லை, காப்பாற்றாமல் விடுவார் என்றெல்லாம் கூறவில்லை. மாறாக அவருக்கும் அதில் பங்கு இருக்கின்றது. இப்போது இவர்களின் எதிர்காலம் அல்லது தங்களுடைய எதிர்காலம் தொடர்பில் எல்லோருக்கும் அச்சம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் தான் இப்போது ஒவ்வொருவராக உரையாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த உரையாடலினுடைய வெளிப்பாடுதான் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தகவல்களும். பாலச்சந்திரன் விவகாரத்தில் இவர்கள் அப்பட்டமான பொய்யினை கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அது முறையான வகையில் சரத் பொன்சேகாவாக இருக்கலாம், அல்லது மைத்திரியாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம். இவர்கள் மூவரும் ஓர் இடத்திலிருந்து பாலச்சந்திரன் தொடர்பில் மட்டும் ஏனைய விடயங்களை விட்டு விடுவோம். அந்த விடயங்கள் தொடர்பில் சர்வதேசம் பார்த்துக் கொள்ளும் அல்லது அதற்குரிய பொறிமுறைகளினூடாக அதனை பார்க்கலாம். இந்த ஒரு விடயத்திலே இவர்களுக்கு இவ்வளவு குழப்பம் இருக்கின்றது என்றால் 1,40,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்ததில் இவர்களுக்கு எவ்வளவு தொடர்பு இருக்கும் என்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மையை ஒவ்வொரு ஈழத்தமிழரும் புரிந்து கொள்ள வேண்டும். மன்னிப்போம், மறப்போம் அல்லது தூய்மையான இலங்கை அல்லது இலங்கையர் என்று சிந்திப்போம் என்று அனுர கூறினாலும் இந்த அனுரவுக்கும் இந்த யுத்தத்தில் தொடர்பு இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த யுத்தத்தை வழிநடத்தியவர்களுள் ஒருவர். எப்படி அவர் வழிநடத்தினார், அவர் அப்போது எதிர்க்கட்சியில் தான் இருந்தார் என்று நீங்கள் கூறினாலும் அன்று மஹிந்த ராஜபக்சவின் ரத்தம் துவைந்த கைகளை பிடித்து முத்தமிட்டதில் டெல்வின் சில்வா, அனுரகுமார திசாநாயக்க, அப்போது மக்கள் விடுதலை முன்னணியிலிருந்த விமல் வீரவன்ச, சோமவன்ச அமரசிங்க தான் அந்த கட்சிக்கு உயிர் கொடுத்தவர். கட்சி தொலைந்திருந்த சூழ்நிலையில் KD Lalkantha, Bimal Ratnayake, இப்போது இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் எல்லோருக்கும் தொடர்பு இருக்கின்றது. இவர்கள் யாருமே இதில் புனிதர்கள் அல்ல. இந்த விசாரணைகள் முறையாக நடத்தப்படுமாக இருந்தால் அனுரவும் இதற்கு விதிவிலக்கில்லை, இப்போது இருக்கக்கூடிய யாருமே இதற்கு விதிவிலக்கில்லை. இந்த விவகாரங்களை முறையான வகையில் இயற்கை நகர்த்தி செல்லுகின்ற போக்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள தலைவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனுடைய அறுவடைகளை இனி வரப்போகின்ற மாதங்கள் அல்லது இனி வரப்போகின்ற நாட்களில் ஒவ்வொருவரும் அனுபவிப்பார்கள் என்பது மட்டும் நிதர்சனமாக இப்போது புலப்பட்டிருக்கின்றது. யாராலும் புலப்படவில்லை. ஒரு தடை அவர்கள் வாயாலே அவர்கள் எல்லோரும் தங்களுக்குள்ளே புலம்ப தொடங்கி விட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்று. பாலச்சந்திரன் விவகாரம் ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது போன்று இன்னும் பல விடயங்களை அவர்கள் உரையாடுவார்கள். யாரை அடுத்து கதைக்கப் போகின்றார்கள், எத்தனை போராளிகளுக்கு தாங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் அதில் தொடர்பில்லை, எமக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்றெல்லாம் கூறப்போகின்றார்கள். மஹிந்த ராஜபக்ச நழுவியோட ஆரம்பிக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறுகின்றது என்று. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.